Hi friends, welcome to Idhan's Kitchen. Idhan's கிச்சனில் இன்றைக்கி செட்டிநாட்டு மட்டன் மசாலா எப்படி தயார் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு மசாலா இருந்தால் போதும். மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி, வெஜ்ஜு குருமா, கொண்டக்கடலை குருமா, எதுக்குனாலும் இந்த ஒரு மசாலா வச்சு நம்ம சூப்பராக ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். இது அரை கிலோ மல்லி, நான் நாட்டு மல்லி எடுத்துருக்கிறேன், சிறுமல்லி. நீங்கள் பெருமல்லியாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், எது நம்மக்கிட்ட இருக்கோ அதை எடுத்துக்கலாம். அரை கிலோ மல்லி, அரை கிலோ மல்லிக்கு கால் கிலோ ஜீரகம், கால் கிலோ ஜீரகம். ஜீரகம் வந்து மட்டன் சிக்கனுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும். ஜீரகம் கால் கிலோ சேர்த்து. சோம்பு 150. சோம்பு வந்து கொஞ்சம் குறைவாக தான் சேர்க்கணும். சோம்பு 150. 25 கிராம் மிளகு, 25 கிராம் வெந்தயம், 50 கிராம் மஞ்சள், 25 கிராம் பட்டை, இந்த ஸ்லோன் பட்டைன்னு சொல்லுவாங்கள்ல அந்த பட்டை 25 கிராம், ஏலக்காய் 15 கிராம், கிராம்பு 15 கிராம். இது எல்லாமே வறுத்துக்கணும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். மசாலா வறுக்கிறதுக்கு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்குவோம். இப்போ இந்த மல்லியை 2 டைமாக வறுத்துக்கிறேன். இது வந்து கைவிடாமல் வறுக்கணும், கருகிடக்கூடாது. நல்ல மல்லியிலேருந்து வாசனை வரணும், அந்த அளவுக்கு கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கணும். மல்லி நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசனையாக இருக்குது, பொற பொறன்னு சவுண்டு கேட்குது. இந்த ஸ்டேஜில் இதை எடுத்துடணும். மல்லியும் சேர்த்துக்கிறேன். இந்த மல்லி பொற பொறன்னு சவுண்டு கேட்குது பாருங்கள். இப்போ இதையும் எடுத்துடலாம். அடுத்தது ஜீரகத்தை சேர்த்துக்கிறேன். இப்போ சோம்பு சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்துக்கிறேன். மிளகு சேர்த்துக்கிறேன். கிராம்பு சேர்த்துக்கிறேன். கிராம்பு ஏலக்காயெல்லாம் வறுக்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சிடணும், சீக்கிரமே கருகிரும். லேசாக சட்டியில் இருக்க சூட்டுலேயே அது பெருசாயிரும் பொரிஞ்சு. அடுத்தது ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அடுத்தது பட்டை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் வறுத்தாச்சு. மஞ்சள் மட்டும் வறுக்க வேண்டாம். இதை நல்லா கலந்து விட்டு ஆறுனதுக்கப்புறம் மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்து பார்ப்போம். பாருங்கள், நம்ம மட்டன் மசாலா மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்தாச்சு. சூப்பராக கம கமன்னு நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்கள் ஒரு தடவை அரைச்சி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மட்டன், சிக்கன், குருமா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த ஒரு மசாலா இருந்தால் போதும். இது 1 கிலோ 100 கிராம் இருக்குது. இவ்வளோ பொடி உங்களுக்கு தேவையில்லைன்னா இதை அப்படியே பாதி அளவாக பிரித்து அதை அரைச்சி கூட நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் மறுபடியும் அரைச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.